ஹாய், என்னோட பேர் பென்சி. நான் செங்கல்பட்டு மறைமலை நகர்லேருந்து வரேன். நான் வந்து யூடியூப்பில் தான் டாக்டர் sibee அவங்களோட இந்த வீடியோஸ்லாம் பார்த்தேன். நான் நிறையவே அனலைஸ் பண்ணேன். ரீசன் is நான் நிறைய டாக்டர்ஸ் பார்த்துருக்கேன். என்னோட இந்த பேக் பெயினுக்காக, அந்த கால் வலி, sciatica பெயின், நான் போன டாக்டர்ஸ் எல்லாமே எனக்கு வந்து சர்ஜரி தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. நான் மங்களூர் வரைக்கும் ட்ரீட்மெண்ட் போயிருக்கேன். அங்கே கூட எனக்கு ஸ்பைனில் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. ஜஸ்ட் ஒரு ஒன் டே கூட நான் வந்து நல்லா நடக்கலை. அண்ட் then again என்னோட பெயின் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. எனக்கு ரொம்ப குட்டி பிள்ளை ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு 6 இயர்ஸில் ஒரு பையன் வேற இருந்தான். என்னால் ஃபீட் பண்ண முடியாது, தூக்க முடியாது, கேரிங் பண்ண முடியாது. வீட்டில் இதனால நிறைய ஸ்ட்ரெஸ்ட் ஆகிட்டேன் நான். டாக்டர் சிபியோ அவங்களோட அந்த வீடியோஸ் எல்லாம் அகெயின் அகெயின் என்னோட மைண்டுக்குள்ளே வந்துட்டே இருந்ததுனால சரி போய் பார்ப்போம் அப்படின்ற ஒரு நாலேஜில் தான் வந்தேன். இங்கே அவரோட இது ரிவ்யூஸ் எல்லாமே படித்தேன். அவர் எங்கே படித்தார், எப்படி ஒரு இதுக்கு படிச்சிருக்கிறாருன்னு, ஃபாரின்ல படிச்சிருக்கிறாரு. அண்ட் then அவங்களோட ப்ரொஃபஸரே இவரை கூப்பிட்டு ஸ்பெஷலாக வந்து இவருக்காக இந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டை பற்றி சொல்லி கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதனால இவர் அதுலேருந்து நிறைய கற்றுக்கிட்டு இங்கே வந்துட்டு நம்மளுக்காக இந்த சர்வீஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Because நான் அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்ட் ஆகியிருக்கேன். என்னோட பேக் வீக்னஸ் வந்து என்னையே வந்து முடக்கிருச்சு. என்னால் குழந்தைங்கள பார்த்துக்க முடியல. ஏன்னா அம்மா அப்பா யாரும் கூட இல்லை. ஹஸ்பண்ட் ரொம்ப ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. தென் மாமனார் மாமியார் இப்படி யாரும் கிடையாது. ஸோ என்னோட பிள்ளைய நான் எப்படி வளர்க்க போறேங்கிறதுல வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருந்தேன். ரெண்டு பிள்ளை, ஒரு பிள்ளை ஸ்கூல் போகணும், ஒரு பிள்ளைக்கு ஃபீட் பண்ணணும், ஹவுஸ் வேலை இருக்குது. எனக்கு வந்து ஹவுஸ் மேட் வச்சுக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு அது செட் ஆகலை. எந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக இருக்கும்னு எனக்கு தெரில. நான் கொஞ்சம் ரொம்ப ஓவராக பண்ணுறேன்னா என்னன்னு எனக்கே தெரில. அண்ட் then இவர்கிட்ட வந்து எனக்கு ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சது. ரியலி நான் சொல்கிறேன், இப்படி ஒரு ஹியூமனை நீங்கள் வந்து பார்த்துருக்கவே மாட்டீங்க. நான் வந்து இதை வந்து சும்மா சொல்கிறேன் நீங்கள் நினச்சிக்காதீங்க. என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து சொல்கிறேன். அவ்வளோ ஒரு வலி, என்னோட அந்த கால் வந்து உடஞ்சே விழுந்துடுற மாதிரி இருந்தது. சும்மா சிம்பிளான எக்ஸசைஸ் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அண்ட் then எக்ஸ்ட்ராவாக செப்பலுக்கு ஒரு பேடு கொடுத்தாங்க. அவர் சொல்கிற எக்ஸசைஸை மட்டும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். நீங்கள் உங்களுக்கு ஒருவேளை backpain இருந்துச்சுன்னா கண்டிப்பாக any pain you must doctor சிபியை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தே ஒரு தடவையாவது வந்து பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான ஒரு லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் கிடைக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நீங்கள் ஃப்ரீயாக வந்து 1 ஹவர் கூட டைம் எடுத்து நீங்கள் வந்து ஈஸியாக கன்சல்டிங் பண்ணலாம். எல்லா டாக்டர்ஸ் இப்படி இருக்க மாட்டாங்க. ஜஸ்ட் பேப்பரில் எழுதுவாங்களே தவிர உங்களால் என்ன எழுதுறாங்கன்னு கூட உங்களால் தெரிஞ்சுக்க முடியாது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இது எல்லாமே. நான் அகெயின் அவங்க கிட்ட போய் இது என்ன மெடிசன்னு கேட்டால் கூட எனக்கு தெரியாது. நான் வந்து 6 kg increase ஆயிருக்கேன். Reason is medicine.
உண்மையாகவே சொல்கிறேன், என்னோட பாடியை நான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதுக்கு மெடிசன் தான் காரணம். இங்கே வந்து மெடிசன்லாம் கிடையாது. டாக்டர் சிபி அவங்க வந்து சிம்பிளான எக்ஸசைஸ் சொல்கிறாங்க. ஸோ நான் அதை வந்து கம்ப்ளீட்டாக அதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நான் ஃபாலோ பண்ணேன். என்னோட லெக்கில் உள்ள எல்லா பெயினும் வந்து போயிருச்சு. நான் ஒரு 6 சிட்டிங் முடிச்சதுக்கு அப்புறமா டாக்டர் கிட்ட வந்தேன். இன்னும் பெயின் கொஞ்சம் இருக்குது பேக்கில் அப்படின்னு. அவங்க வந்து அகெயின் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு ரிசப்ஷனில் வந்து பில் போடலை. கேட்டால் வந்து டாக்டர் சிபி வந்து வேணான் இருக்காங்க. ரீசன் அவங்க வந்து அவங்க கொடுக்குற அந்த 6 சிட்டிங்ஸ்லேயே நம்ம வந்து ஃபுல் கியூர் ஆயிடுவோம் அப்படிங்கிறது தான் அவங்களோட ட்ரீட்மெண்ட்டு. பட் அதையும் தாண்டி எனக்கு பெயின் இருந்ததுனால அவருக்கே பில் வாங்குறதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்காக மட்டும் இல்லை, எல்லா பேஷண்ட்டுக்குமே அப்படிதான் அவங்க வந்து பண்ணுறாங்க. He's a not a money minded doctor. Really நான் சொல்கிறேன். என்னோட பெயின் ஃபுல்லாக போயிடுச்சு, என்னோட பேக் ஃபுல்லாக ரெக்கவர் ஆயிருச்சு. நான் இங்கே வந்து ஒரு 8 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு இப்போ. ஏன்னா நான் வர்றதே இல்லை, எனக்கு எல்லாமே சரியாயிடுச்சு. I am all right. எனக்கு லைட்டாக இப்போ கொஞ்சம் ஹெவி ஒர்க் பண்ணுனேன்னா என்னன்னு தெரியல, பேக்கில் மட்டும் லைட்டாக ஒரு சிம்டம்ஸ் தெரிஞ்சது மசில்ஸில். ஸோ நான் ஒரு தடவை பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்தேன். இங்கே வந்தோடனே என்னோட பெயின் எங்கே போச்சுன்னே தெரியல. நான் ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறேன். இந்த அட்மாஸ்பியர், இந்த இடம், அவங்களோட அந்த ஹியூமனோட அந்த டாக்டர் சிபி அவங்களோட அந்த ஹியூமானிட்டி இருக்குல்ல, அதே நம்மளுக்கு வந்து நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குது. அண்ட் then ஸ்பெஷலாக வந்து டாக்டர் மேமை வந்து நான் மீட் பண்ணேன். டாக்டர் சிபி அவங்களோட ஒய்ஃபை வந்து மீட் பண்ணேன். அவங்களோட வீடியோஸும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பாருங்கள். நிறைய நம்மள மாதிரி பெண்களுக்கான அந்த வீக்னஸ்க்கான இது, ஸ்கின்னுக்கானது, டயட்டு வந்து எப்படி ஃபாலோ பண்ணணும், அண்ட் then அது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து மேம் போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் பாருங்கள். பர்சனலாக ஆஸ் அ விமனாக உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா கண்டிப்பாக டாக்டர் சிபி அவங்களோட ஒய்ஃப் டாக்டரை வந்து கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். டாக்டர் பிரியா அவங்க name. Okay, thank you. See, you know, doctor சிபியோட wife வந்து really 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 very lucky person. Because இப்படி ஒரு ஹஸ்பண்ட் எல்லாருக்கும் கிடைப்பாங்களான்னு தெரியாது. நான் வந்து என்னோட ஹார்ட்ல இருந்து சொல்றேன். நிறைய ஹியூமனை நான் வந்து பார்த்துருக்கேன். சிலர் மட்டும்தான் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க. அதுல ஒரு லிஸ்ட்ல வந்து டாக்டர் சிபி இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட வரும்போதெல்லாம் அவங்க ஃபேமிலி பத்தி தான் நானும் என்னோட ஹஸ்பண்டும் கேட்டிருக்கோம். அவங்க ஒய்ஃபை வந்து வீடியோவில் பார்த்ததுக்கப்புறம் நேராக பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதையும் நான் வந்து பார்த்துட்டேன். அவங்க வந்து உண்மையாகவே லக்கி. அண்ட் then அவங்களோட கிட்டு ரொம்ப சின்ன பையன், 1.5 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அவனும் வந்து ரொம்ப லக்கி. நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். Really she is very blessed.